Praise the Lord. திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்பது இறைவார்த்தை இரண்டு. சீயோனில் ஆண்டவர் மேன்மையுடன் விளங்குகின்றார், எல்லா இனத்தார் முன்பும் மாட்சியுடன் திகழ்கின்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை போற்றுகிறோம். நன்றி நன்றி செலுத்தி மாட்சிமைப்படுத்தும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். எப்பொழுதும் எதிர்நோக்குடன் வாழ செய்யும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். உலகம் முழுமைக்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். ஆண்டு முழுவதும் உமது ஆசீரால் நிரப்பும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். எங்கள் அருகில் வந்து எங்களை விடுவிக்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாத தெய்வமே உம்மை போற்றுகிறோம். முதிர் வயதில் என்னை தனிமையில் விடாத தெய்வமே உம்மை போற்றுகிறோம். அப்பா, போற்றுகிறோம், புகழுகிற தகப்பனே, நீ நல்லவரையா வல்லவரையா, எங்களுக்காக கல்வாரியில் மரித்த தேவன் ஆண்டவரே, முள்முடி உனக்காகன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ரத்தமெல்லாம் நான் உனக்காக தானே சிந்தினேன் அப்பா. உன்னுடைய பாவங்களை என்னிடத்துல அறிக்கையிடு, நான் உன்னை பரிசுத்தப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, அப்பா, நீ கல்வாரி மலை மேலே ஆண்டவரே கரம் விரித்து காத்திருந்திரப்பா. மகனே மகளே வா என்று பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி கரம் விரித்து எங்களை அழைத்தீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கண்ணீரோடு ஓடி வருகிற நேரங்களெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அமைதியை தருகிறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உனக்கு நன்றி அப்பா. சீயோனில் ஆண்டவர் மேன்மையுடன் விளங்குகின்றார், எல்லா இனத்தார் முன்னும் மாட்சியுடன் திகழ்கின்றார். ஆம், எல்லா இனத்தாருக்கும் கீழுள்ளவர்கள் மேலுள்ளவர்கள் எல்லாருமே ஆராதிக்கக்கூடிய நாமத்தையுடைய தேவனுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சமீபத்திற்கு மாத்திரமல்ல தூரத்திற்கும் நான் தேவன் சொல்லிக்கிற சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, எல்லா இன மக்களுக்கும் ஆண்டவரே நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிவிக்கிற தேவன் ஆண்டவர், இந்த உலகத்தில் படைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மால் உண்டாக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, அனைத்து இன மக்களுக்கும் நீரே ஆண்டவர் தகப்பனே. அப்பா, எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, எல்லாரும் ஒருபோது கூட உம்மை விலகாதபடிக்கு நீ பார்த்து கொள்கிற தேவன் தேவன் ஆண்டவரே, காலமெல்லாம் எங்களோடு இருந்து எங்களை கரங்களை நடத்தி செல்கிற தேவன் ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவன் ஆண்டவரே, கண்மணி போல காத்து எங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனே, இந்த உலகம் உன்னை வெறுக்குதா, நீ கவலைப்படாத, நான் உன்னை வெறுக்க மாட்டேன். உன் சொந்தம் உன்னை வெறுத்து போகுதா, நீ கவலைப்படாத, நான் உன்னை அழைச்சேன், நான் தான் இந்த உலகத்தில் கொண்டு வந்தேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன்னு சொல்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, காலமெல்லாம் எங்களை சுமக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, எங்களுக்கு உறவாய் உணர்வாய் உயிராய் இருந்து இந்த நாளை எங்களை வழிநடத்த போகிறதுக்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் கேட்பவை கேட்க மறந்த யாவையும் கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிறப்பா. தேவைகள் விண்ணப்பங்கள் பலவிதமாக இருக்குது தகப்பனே. அப்பா.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு தேவைகள் இருக்குது தகப்பனே. எல்லாவற்றையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்குறப்பா, ஒப்பு கொடுக்குறப்பா. அப்பா, மன பாரங்கள், மன வியாதி, மன நோய் வெளியில் சொல்ல முடியாமல் மன வியாதினால தவித்துட்டு இருப்பாங்க தகப்பனே. எவ்வளோ பேர் இருக்கிறாங்கப்பா. ஆம் தகப்பனே, நான் பெரிய ஆளாகணும், நான் நல்லா படிக்கணும், என்னோட நான் வீடு கட்டணும், நான் வாசல் கட்டணும்னு சொல்லி ஒவ்வொருவரும் மனக்கோட்டையை கட்டிக்கொண்டு அதிலிருந்து மீள முடியாமல் அதே மன வியாதியாய் ஒவ்வொருவருக்கும் மாறிக்கொண்டே இருக்கு தகப்பனே. ஆம் தகப்பனே, பல பேர் அப்பா இந்த கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. எல்லாரும் இந்த நாளில் கூட ஒப்பு கொடுக்குற தகப்பனே, ஒப்பு கொடுக்குற தகப்பனே, உலகம் தர முடியாத சமாதானத்தை நீ கொடுத்து நீர் ஆசீர்வதிங்கப்பா. மாலதா தகப்பனே, எல்லாமே கூடுன்னு நாங்கள் நம்பி இருக்கிற தகப்பனே. அப்பா, எங்கள் மனபாரங்கள், எங்கள் மன கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீ மாற்றி போட்டப்பா. எங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் நீ மாற்றி தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்கள் வேண்டுதல்கள் விண்ணப்பங்களை எல்லாம் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிற ராஜாவே, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.